விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் அமைந்துள்ள வீரவாழியம்மன் கோவிலில் புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. நாட்டு மக்கள் நோய் நொடி இல்லாமல் நலமாக வாழவும், பள்ளி மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கவும், தொழில் வளர்ச்சி அடையவும் அம்மனுக்கு விசேஷ பூஜைகள் செய்யப்பட்டன. சந்தனக்காப்பு அலங்காரத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பக்தர்கள் ஆலயத்திற்கு வந்து சுவாமி தரிசனம் செய்து புதிய ஆண்டு சிறப்பாக அமைய வேண்டும் என பிரார்த்தனை செய்தனர். பக்தர்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டன.
இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு இன்று புத்தாண்டு முன்னிட்டு வீரவாழியம்மன் திருக்கோயிலில் புத்தாண்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதிகமான மக்கள் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்றுட்டாங்க. இந்த ஆண்டில் மிகவும் சிறப்பாக நாடு, மக்கள், விவசாயம் அனைத்தும் மேலோங்கி வளரணுன்ட்டு இந்த அம்பாளின் மூலம் நாங்கள் வேண்டிக்கிறோம். நாடு சுபிட்சமாகவும் போதை மற்றும் இளைஞர்கள் சீரழிந்து கொண்டிருக்கிற இந்த நிலையெல்லாம் இல்லாமல் மேன்மேலும் வளரணுன்ட்டு வேண்டிக் கொள்கிறோம். நன்றி. வேலவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.